என்ன அகத்திய மாமுனின்னு, ஐயா வெள்ளந்தீனா இதாண்டானே, இதுக்கு தான் ஐயா அவங்கள கூப்பிட்டோம். இப்போ அவனுங்கெல்லாம் என்ன சொல்கிறான் என்கிட்ட, நாங்கள் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உயிரோடு இருக்க வேண்டாமாங்க. நான் சொன்னேன் உண்மைதான், ஆனால் ஒரு முடிவு இருக்குது. இவங்க எல்லாட்டுமே சொல்லணும் ஐயா, அது முடிவு இருக்குது, அதை அதை நினச்சிக்கிட்டே வாழுங்க, ஒழுக்கமாக இருக்கலாம். யாருக்குமே போகிறோன்னே நினப்பில்லை. கேட்டடா முப்பத்தி ரெண்டு குழாயை சொல்லியிருக்கான் டாக்டரு, அதுக்கு மேலே இன்னொன்று சொருகுங்கானே எப்படியாவது. ஆனால் திருநெல்வேலி ஏன் பிடிச்சது தெரியுமா? எங்கள் செல்லியாத்தேவர் பேரன் கொண்டு அவரை சேர்த்துட்டான் ஆஸ்பத்திரியில். மூணு மாதமாக வச்சுருந்தாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. கடைசியில் டாக்டரில் கூப்பிட்டு மூணு லட்ச ரூபா பில்லு சொல்லிவிட்டு கடவுளை ப்ரே பண்ணிட்டாங்க. அவனுக்கு கோவம் வந்துட்டு அருவாள் எடுத்தான், நீ ப்ரே பண்ணு. சார் டாக்டர்கிட்ட என்ன மூணு மாதமாக வச்சுருந்து இல்லாத ஊசியெல்லாம் போட்டு மூணு லட்ச ரூபாயும் கேட்க ப்ரே பண்ணுமா, நீ ப்ரே பண்ண வேண்டாம், பாடியும் பாடியை கொடுத்துட்டான் உடனே கொண்டு போ. அந்த தீர்ப்பு நல்லா தானே இருக்கு. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டால் வஞ்சக பேய்கள் என்பார், அந்த மரத்தில் என்பார், இந்த குளத்தில் என்பார், துஞ்சுது முகட்டில் என்பார், மிக துயர்படுவார், எண்ணி பயப்படுவார். கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணங்கள் இவையெனும் அறிவும் இல்லார். பஞ்சமோ பஞ்சமன் அதைத்தான் அவன் எடுக்கான் பட்டுக்கோட்டை. கஞ்சி கஞ்சி என்றால் பானை முடியாது சிந்திச்சு இங்கே இவர்கிட்ட வாங்கினா தானே, இவர் மேலே வாங்கினார். நீங்கள் விண்ணூர் அடிக்க விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலை கொண்டும் இல்லையா பண்ணிய உலகம் நம்ம நன்றி நின்றிருப்பது நமச்சிவாயமோ. அதைத்தான் என்ன சொன்ன, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் நாங்கள் ஒரு காற்றடை பொந்துடை வைத்தேன். ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், நீங்கள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்டீங்க தெரியுமா சரணம் மேலேருந்து, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அது என்ன பொந்திடை வைத்தேன்கிறான். பொந்து எப்போ வரும் மரத்தில்? முற்றி போன மரத்தில் தான் பொந்து வரும். பாரதி என்ன சொன்னால், அந்த முற்றி போன மரங்கள்லாம் நம்ம நாட்டில் இருந்துட்டு வெள்ளைக்காரனே நல்லா தான் அழுதான்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அந்த மரங்கள் பொந்தில் எல்லாம் தீ வச்சு இதுகளை முதல்ல ஒழிங்க. அக்கனி குஞ்சொன்று கண்டேன் அங்கு ஒரு காற்றிலை பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் ஒன்று. இது நாவுக்கரசர் பாடார். முன்னூறு அடிக்க விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில அங்கேருந்து வாங்கினது. நாவுக்கரசர் என்ன சொல்லாரு, ஒரு மிகப்பெரிய விறகா அடிக்க வச்சிருக்க அது பாவம், அதில் நமச்சிவாயங்கிற ஒரே ஒரு புண்ணிய வார்த்தை போனால் அவ்வளோ எரிஞ்சு சாம்பிறாரு. அங்கே வாங்கினது. ஒரு மழையை பாடுறான், திக்கு கலட்டும் திண்டம் குலுங்கிடாது. அந்த அந்த பாட்டு நான் முதல்ல பதினஞ்சு வயசில் பாடுறேன். கிவாஜனான தலைமை குத்தாலத்தில் சாரல் விழாவில். குழந்தை என்னமா பாடுறான்னார். அப்போல்லாம் நம்ம நிலைமை அப்பா இருக்காங்கல்ல, கூட்டத்துலேருந்து உங்கள் முதலாளி மகன்ட்டானுவோ, நமக்கு புகழ் கிடையாது. அப்பாட்ட சொல்லேன், எங்கே பார்த்தாலும் உங்கள் பேரை தான் சொல்லான்னு. பத்து வருஷம் கழிச்சா உங்கள் பேரை தான் சொல்லுவான். அந்த உங்களுக்கு இளைஞர்களுக்கு சொல்லிக்கணும் பாட்டை எப்படி சொல்லணும், திக்கு கழட்டும் மண்டம் குலுங்கிட தீம் தரிகிடதீம் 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 பக்க மலைகள் உடையுது வெள்ளம் பாயுது பா பாயுது பாயுது தாம் அப்படி சொல்லணும். சிலர் வந்து திக்கு கழட்டு அண்டம் குலுங்கிட அவன் செத்து போயிடலாம், அவன் பேசவே வரக்கூடாது. ஒரு பாடலை எப்படி சொன்ன இருக்குல்ல, உச்சி மீது வானிடிந்து விழுந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அப்படி தான் பாடணும். எங்களுள்ள சுதந்திர தினந்தோறும் அந்த வெங்கட்ராமையர் வருவார் தம்பி. நான் அவருக்கு நூறுரூவா கொடுத்து பையங்களை மல்லி வச்செல்லாம் ஐயர் அனுப்பிச்சிரு என்ன பாடுவான். வந்தே மாதரம் என்போமே, சுதந்திரம் வந்ததே தப்புன்னு பாடுவான். நம்ம அவனை என்ன பண்ண, அவருக்கு நூறுரூவா கொடுத்துரு. பாடணும், பாடுறோம் பாடணும் இல்லையா? உச்சி மீது வானி, எவ்வளவு கற்பனை பாருங்க. உச்சி மீது வானிலிருந்து வீழ்த்த விட்டு வானமே இடிஞ்சு விடு, அது ஒன்று தான் கூரை எங்களுக்கு, அதே விழட்டுண்டா, நான் பயப்பட மாட்டேன். இளைஞர்களை சொல்லேன், பாரதியை படிங்க, அவனை ஆத்திச்சூடியை படிங்க. அவன் ஆத்திச்சூடியை வித்தியாசமானது, ரொம்ப வித்தியாசமாக சொல்லுவான் அந்த செய்திகள்லாம். அவனுக்கு பெரிய ஆசை என்ன தெரியுமா? தமிழ் பையன் இளைஞனை சொல்றான், வைய தலைமை கொடுங்க, உலகத்தின் தலைமை பொறுப்பில் தமிழன் இருக்கணும்னு ஆசைப்படுறான். இந்த பிச்சை கூகுளில் வந்தான்ல, அப்போ அவன் நான் எழுதின கடிதம், என் பாரதியின் ஆசையை நீ நிறைவேற்றி விட்டான்னு. ஐநா சபையில் பெரிய இடங்களெல்லாம் நம்மளால் தான் இருக்கான். என்னால் சொல்லி தொலைய மாட்டான், நம்மகிட்ட இங்கிலீஷில் தான் பேசுவான். அப்படி விடு பயில பூரா நம்ம அப்படி தான் அப்படி விடுங்க, ஏதோ இருக்கீங்க. Yes, thank you. த இல்லை, தமிழனுக்குள்ளே தமிழ் பேசுங்க. நீங்கள் வடநாட்டுக்கு போனால் ஹிந்தி பேசுகிற எவனும் நம்ம நம்மகிட்ட வேறு மொழியில் பேச மாட்டான். ஆங்கிலத்தில் பேசினா திரும்பியே பார்க்க மாட்டான். அப்படி தானேயா? ஹிந்தியில் பேசினா தான் பேசுவான். நீ அப்படி இனிய ஒருத்தனுக்கும் தமிழில் பேசுகிற என்ன தப்பு? கசுமாலம் தூத்தேரி அதுவும் தமிழ் தான். அது ஒரு விதமான அவன் அங்கேயே அப்படியே பழகிட்டான். அவன் என்ன பண்ண முடியும்? என்ன இவர் என்ன சீசா பாடுவார்? என்னடா அவன் நாளை காணும், அதே பச்சை மூச்சு கிளம்புனா ஜல்ப்பு பிடிச்சிக்கிட்டான், அதான் பச்சை தண்ணை மூஞ்சிக்கிட்டானா ஜலதோஷம் பிடிச்சிக்கிட்டான் பாரு. என்எஸ்கே என்எஸ் கிருஷ்ணன் படங்கள்லாம் பாருங்கள், நிறைய செய்தி. ஒரு முறை அவர் டெல்லிக்கு போகிறாரு என்எஸ்கே, விமானம் கிடைக்கல, விமானம் விபத்துக்குள்ளாயிட்டு. உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, நல்ல வேளை என்னாச்சு நீங்கள் போகலங்கிறான். இல்லை, நான் போயிருந்தால் அது விபத்துக்குள்ளாக இருக்காதுங்க. இந்த நம்பிக்கை, நல்ல உணர்வு, நான் போனால் காப்பாற்றப்பட்டிருக்கும். அவர் சொல்வார் பாரதியை பற்றி. நீங்கள் தேசிய நாம்பில் ஏதோ அமைதியாக பாடுறாள், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. ஆனால் அவர் அதை பாரதியை படித்த உடனே அவருக்கு டென்ஷன் ஆகிட்டு பாருங்க. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அடாங்கர். நான் சொன்னேன், கிழவனை கெடுத்துட்டான் ஐயர், நம்ம கிழவன் ஒழுங்காக தானே இருந்தார், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு பச்சை புல்லை திண்டுலாம் பாடிட்டு இருந்தார். அவரை போய் அடாபுடான்னு பாட வைக்கான் பாரதி. டென்ஷன் ஆயிடார் அவனை படிச்சுட்டு. இளைஞர்களை சொன்னேன், பாரதியை படிங்க, திருக்குறள் படிங்க, ஔவையாரை படிங்க. ஔவையாரெல்லாம் சும்மா விளையாட்டு இல்லை. அறஞ்செய்ய விரும்புன்னு தான் சொன்னான். இவன் அறன்னா என்ன நினைக்கான் தெரியுமா? அன்னதானம். லூசு பயிலுவோம், லூசு பயிலுவோம். இதெல்லாம் அறம்னா நேர்மை, நாணயம், ஒழுக்கம், உண்மை, சத்தியம், அவர் அத்தனையும் சேர்ந்தது அறம். அதை செய்ய விரும்புங்க. செய்ய விரும்பி செய்யுங்க. சில பேர் சோறு மடை தின்னு தொலைன்னு போடுதானே, அந்த நாய் போட்டான்னா போடான்னா அவன் மிச்சம் எடுக்கப்பட்டுமே. சோறு போடும்போது சந்தோஷமாக போடுறானா, அதுலேயும் உண்மை இல்லையே. ஏற்பது இகழ்ச்சிம்பா, ஐயம் இட்டுன்பா. அதை ஒரு பையன் கேட்டான்ட்ட, ஏற்பது இகழ்ச்சிங்கால ஏழைகள் என்ன பண்ணான்னா நல்ல படி அது என்ன ஏற்பது இகழ்ச்சின்னா என்ன தெரியுமா? சென்னையில் ரொம்ப வெள்ளம் வந்தது, ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் இல்லாத மூவாயிரம் நாலாயிரம் பணம் கொடுத்தாங்க. ஐக்கான் காரில் போய் மார்வாடியும் வாங்கினான், அது ஏற்பது இகழ்ச்சி. ஏழை போய் வாங்கலாம், மார்வாடி ஸ்டேட் பேங்க் மேனேஜர் இந்த பணத்தை வாங்கினான்னா அது ஏற்பது. இருக்கிறவன் ஏற்றா அது ஏற்பது இகழ்ச்சி. இல்லாதவன் ஐயம் இட்டு உன் என்னது சமையல் பண்ணிட்டேன்னா வாசலில் போய் யாராவது வந்திருக்கான்னு பார்த்தா அவனுக்கு சாப்பாடு போட்டு நீ சாப்பிடணும். அதான் திருநெல்வேலிக்கார பேர்த்த சொன்னா, அந்த காலத்தை ராஜாக்கள்லாம் டெஸ்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படியான்னு கேட்கணும். எங்கள் ஊர் பெரிய ஊரியா, நீங்கள் அங்கே வந்து இருங்க, ரெண்டு மாதம் இருந்தால் அறிவாளியை விட்டுருவாங்க. பிள்ளையார்ட்டையே நேரடியாக பேசுவான், சந்தி பிள்ளையார் முன்னால் நிற்பான். பேயில் போக எத்தனை வருஷமாக கும்பிடுதேன், உன் கொஞ்சமாவது அன்பு இருக்காவே, ஒரு அறநூறு தேங்காயாவது உடச்சிருக்க மாட்டேன்னா கணக்கு கேட்கான் அவர்கிட்ட. அவனை சிஏஜி ரிப்போர்ட்டா பாடா படுத்துவான பிள்ளையார். நாங்கள் வேறு யார்கிட்ட பேசாமல் பிள்ளையார்ட்ட தான் பேசிருக்காங்க. ரொம்ப அவனுக்கு வருத்தம். அப்புறம் ஆற்றுல அந்த மின்னடி படுத்துற ஒரு நீலஞ்சோப்பு ஒரு ஒரு ரூபா போடுவான், போட்டு மிச்ச சோப்பை கல்லே பதிஞ்சிருவான், மறுநாள் வந்து போடலான்னு. ஆனால் அதுக்குள்ளே ட்ரம்பு ஒப்பிடுவாரா, புட்டின் வண்டி ஓடிடுமா, உலக அரசியல் பூரா பேசுவானுங்க. இடுப்பில் ஒரு துண்டை கட்டுவான், அந்த வேட்டியை காய போட்டு ரயில்வே லெவல் கிராசிங் வர வருவான். இந்த துண்டு காஞ்சிருமா, துண்டை தோளில் போட்டு வேட்டியை வேட்டி காஞ்சி வேட்டியை இடுப்பில் கட்டி துண்டை தோளில் போட்டுருவான். நேராக வீட்டுக்கு போனோடனே பழைய சோறு வெங்காயம் சாப்பிட்டு மளிகை கடைக்கு போயிடுவான். போதுமென்று மனமே பொன் செய்யும் மருந்துங்க திருநெல்வேலிக்காரமா. மூவாயிரம் ரூபா சம்பளத்தில் மகிழ்ச்சியாக இருப்பான், வருத்தமே பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஜிஎஸ்டியும் கிடையாது, இன்கம் டேக்ஸும் கிடையாது. அவன் பாட்டு பழைய இதை வச்சு அடிச்சுட்டு குறுக்குதல் அந்த பட்டர் வந்து சந்தனம் கொடுப்பான். அது சந்தனம் இல்லைன்னு பட்டருக்கும் தெரியும், முருகருக்கும் தெரியும், இவனுக்கும் தெரியும். ஆனால் எல்லா பேரும் பூசிக்கிடுவான். என்னெல்லாம் கேட்டால் அங்கே ரொம்ப வருஷமாக கொடுக்கான்னு பூசிட்டு போவான், ஒன்றும் பிரச்சனை. மகிழ்ச்சியான ஊரியா. நான் என்ன சொல்கிறேன், எங்கள் ஊரை ரசிக்கிறேன் நான். எல்லா சுகர் பேண்ட்டும் சாயங்காலம் இருட்டுக்கடை அல்வா கடை திறந்தவொடனே எங்கள் கியூவில் நிற்பானே. அவள்கிட்ட கேட்பேன், ஐயோ மாப்பிள்ளை எதுக்கு எல்லாத்தையும் குடிக்க, பரம்பரையாக சாப்பிட்றோங்க அங்கே, நான் என்ன பண்ணுவேன், குடும்பமே சுகர். அன்னைக்கு எங்கள் சித்தப்பாத்தன் காசிலேருந்து வந்திருக்கான், உட்காந்து ரெண்டு ஜாங்கிரி ரெண்டு பர்பி எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் காப்பியில் சீனி போட்டுறாதன்னா. நான் சொன்னேன் நான் சொன்னேன் நீ சாகிறதுக்கு தான் ஏற்கனவே சாப்பிட்டாச்சா, இன்னும் எதுக்கு அவன்கிட்ட. இந்த நாக்கு ஒரு பெரிய சங்கடம். ரெண்டு நாக்கை எதுக்கு இப்போ நான் யாகாவராயினும் நாகாக்கன்னு வள்ளுவர் சொன்ன நீங்கள் பேச்சுக்கு மட்டும் சொல்கிறீங்க, நான் உணவுக்கும் சொல்கிறேன். எங்கள் அப்பா சொல்லாங்க, ரொம்ப ரொம்ப ஏதாவது ஒன்று ரொம்ப ருசியாக தெரியுதாயா? ஆமாம், ருசியாக தெரிஞ்சுன்னா சாப்பாட்டை நிறுத்தின்றாங்க. ரொம்ப சாப்பிட சொல்லணும், சாப்பிட்றாத கேடு.
நாலு கல்யாண வீட்டில் கண்டமான சாப்பிட்டியா மாப்பிள்ளை ஒருத்தன் வெளியே நின்னான். என்ன மாப்பிள்ளை எக்கு தப்பாக சாப்பிட்டேங்கய்யா, சங்கடமாக இருக்குன்னு. அப்போ ரெண்டு விரலை விட்டு வாந்தி எடுத்துறேன்னு. ரெண்டு விரலை விடாதான் உளுந்த விட ரெண்டு தள்ளி இருப்பேன் உள்ளன்னா. அப்போ பார்த்தேன் நீ விளங்க மாட்டேன், உன்னை காப்பாற்ற முடியாது. எது அதுக்கு அதுக்கு வாய்ப்பு தான் அவருக்கு போவான். நிதானமாக சாப்பிடும். நான் காலைல ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன், மத்தியானம் ஒரு கப் சோறு, அவ்வளோதான். குழம்புனா குழம்பு இல்லைனா மோர். மோர் கேடே பண்ணாது. நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய் உருக்கி உண்போம் தமிழ். நீர் கருக்கி தண்ணியை கொதிக்க வச்சிடணும். குழந்தைகளுக்கு கொடுங்க, நோய் வராது. இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் பெரிய கேடு. அவன் வெள்ளைக்காரன் பழம் வைக்கக்குன்னு அதை கண்டுபிடிச்சிருக்கான். இவ்வளோ பழங்கறியை வைக்காளுவோ, தோசை மாவை வைக்காளுவோ, பெரிய அநியாயம். எங்கள் பக்கத்து வீட்டில் என் குழந்தையாவத்தி வச்சுருந்து அவன் மாமியார் நாலு நாள் வச்சுருந்துக்கான் அந்த நாய். மாமியார் வந்து திறந்து அந்த வாயுவிலே க்ளோஸ். அப்போ எங்கள் தெரு பொம்பளை பிள்ளைலாம் அவளை பாராட்டுறாங்க, மாமியாரை கொண்டதுக்குன்னே அவர் இதை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்களா, எல்லோரும் பழங்கறியை வைங்க. அவன் பழம் வைக்கிறதுக்கு சரியான இடம். என்னையா பழங்கறியை கொண்டு வச்சா தோசை மாவு கொண்டு வைக்க, தோசை மாவு விற்று வாங்குதா அழுவல பொம்பளைய. ஜெயமோகன் போய் மாட்டிக்கிட்டான் பார்த்தீங்களா? நான் சத்தம் பண்ணுறேன், உனக்கு அறிவு இருக்கா, நீ அதை வாங்க போனேன், நீ எவ்வளோ அந்த கடைக்காரனுக்கு நீ எழுத்தாளன் தெரியுமா, அவனுக்கு இவனை தெரியுமா ஐயா, இனிமே அங்கே போனா வீட்டில் பொம்பளை அரைச்சி தொலைங்களேன். அவனோட அரைக்க சொல்லித்தானே அவனை மிஷினே கண்டுபிடிச்சி கொடுத்தானுவோ ஆம்பளைய. ஆம்பளையில பழைய வீட்டில் அரைக்க சொன்னோன்னு தான் அவனை மிஷின் கண்டுபிடிச்சான். மிக்சின்னு சட்னி அரைக்கிறதுக்கு ஒன்று. ஒரு தெருவில் எட்டரை மணிக்கு ஒன்று போல சத்தம் போடுது தம்பி எல்லாம். ஆ ஆன்னு ஊரே ஏதோ பெரிய பாகிஸ்தான் விமான நிலையை அட்டாக் பண்ண வந்த மாதிரி. இந்த அம்மியில் அரைச்சி கொடுத்தா உடம்புக்கு நல்லது. எப்போ பண்ணுறா பொம்பளைலாம் ரொம்ப ஃபீல் பண்ண. இன்னொன்று சொல்லுமா, மஞ்சள்லாம் கேவலமாக நினைக்கிறீங்க, மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிங்கன்னு வைங்க, நம்ம கிழவிலாம் குளிச்சா. அதனால தான் சூடாக இருக்க பாத்திரத்தை இறக்கிடுவாவா, மஞ்சள் வெப்பம் கடத்தாது. இப்போ ஒரு கிடுக்கி கொண்டு வர ஆளோட நம்ம பக்கத்தில் நிற்கக்கூடாது. அந்த கிடுக்கி வரும்போது நம்ம எஸ்கேப் நம்ம மேலே போட்டுருவாளுவோ. எடுத்துக்கிட்டே பெரிய யாகம் பண்ணுற மாதிரி வாரா. கிளவி கைட்டு எடுத்துருவா சூடாக இருக்க பொருளை. இந்த சூடாக நெய்யில் கைவிடுதாலாம் ஒன்றும் கிடையாது. மஞ்சள் மஞ்சளை மாதிரி ஏன் ஆண்டாள் குடிச்சாத? மஞ்சள் குளிச்சனால கடவுள் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். உங்களை பூரா லோக்கலாக கல்யாணம் பண்ணதான்வோ. நீங்கள் சொன்னால் கேட்கலா, யோசிங்கன்னு. வைரமுத்துட்டையும் நான் சொல்வேன், நீ நல்லா படி, எவனாவது ஒன்று அடங்கு ஒன்று எழுதுனா அதை பேசாத. இது சர்ச்சைக்குள்ளே இருக்கும்னா ஏன்டா அதை போய் பேசுகிறேன்னு அவசரப்பட்டேன். ஏன்னா அவசரப்படல, நீ வந்து உன்னை ஒரு பெரிய ஆளுன்னு கா காட்ட நினைக்கிற, அதில் மாட்டிக்கிடுவ, அது பண்ணாத. என்னோட ஒரு கெட்ட பழக்கம் நேருக்கு புத்தி சொல்லிடுவேன். லேனா தமிழான்னு சொல்லார் ஐயா கிட்ட போகும்போதே பயமாக இருக்கு, ஏதாவது சொல்லி சொல்லி வர மாட்டேன். சரி நல்லதான் சொல்லேன், கெட்ட சொல்ல, இதை யோசிச்சு செய்.
எவனோ ஒருத்தர் எழுதிட்டு எழுதிட்டு அந்த ஆளே சொல்கிறான் நான் தவறாக எழுதியிருக்கிறேன் என்று கருதுகிறேன். அதை போய் சொல்லுவானே, அவன் எழுதியிருக்காங்களா தவறாக எழுதியிருக்கிறேன்னு. நான் அன்னைக்கு பார்க்க இந்த விபிஎம்எம் பெண்கள் கல்லூரிக்கு பேச போயிட்டுங்க, ஜிஆர் தேர் முன்னால் உட்காந்துருக்காரு. இவர் காரை பார்த்துட்டு கூட பார்த்துட்டார் எப்படியோ. நான் அங்கே இருக்கேன், ஃபோன் வருது, சாமி ஒன்றை வர சொன்னார்னு. வரும்போது பயச்சு, என்னடா அவன் அப்படி பேர்னு இருக்கான்னு. நான் அதை வேறு மாதிரி சொன்னேன், அதான் ஆண்டாள் கட்டளை தான். ஒரு மனுஷன் பேசான கடவுள் தானே உத்தரவு பண்ணணும். அந்த பையனுங்க அதை உத்தரவு போட்டிருக்காங்க, விட்டுருங்க சாமி, அதை பெருசாக்காங்க. ரெண்டாவது சில விஷயங்களை பெருசாக்க கூடாது, விட்டுறணும். கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் நான் கண்ணதாசன் ரெண்டு வரி கூட ஆண்டாளை சொல்லிவிட்டாங்க. கோதை ஆண்டாள் பாரதி தான் முத முதல்ல நம்மளை விழிக்க வச்சவன். அவன் தாலாட்டு பாட்டே பாடல. யாரோ கேட்டுமாம்பல, என்ன தாலாட்டு பாட்டு பாடலன்னு. ஏற்கனவே ரொம்ப தூங்குதானுவா, பாடினா ஒரே தூக்கம். அவன் தான் அந்த நாட்டை பெருமைப்படுத்தவன். செந்தமிழ் நாட்டு பொருணர், கொடும் தீக்கண் மறவர்கள், சேரந்தன் வீரர், சிந்தை துணிந்த தெலுங்கர், தாயின் சேவடிக்கே பணி செய்திடு துளுவர், கன்னடர் ஒட்டியரோடு போரில் காலணமெஞ்சு கலக்கு மராட்டர், பொன்னகர் தேவர்களுக்கு அங்கு பொற்புடையார் என்று ஸ்தானத்து மல்லர், பூதல முற்றிடும் வரையில் அறப்போர்வர்கள் யாவும் அறப்புறம் வரையில், மாதர்கள் கற்புள்ள வரையில் போரில் மறைவரு கீர்த்திகொள் ரஜபுத்திர வீரர், பஞ்சநதத்து பிறந்தோர் முன்பு பார்த்தன் முதல் பலர் வாழ்ந்த நன்னாட்டார், துஞ்சும் பொழுதினும் தாயின் பத தொண்டு நினைந்திடும் வங்கத்தினரும். இத்தனை பேரும் சேர்ந்து தாண்டா இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தந்திருக்காங்கன்னு சொன்னார். அவங்க அத்தனை பேருக்கு நம்ம நன்றியாக இருக்கணும். அத்தனை பேருக்காக இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாட்டிற்கு உண்மையாக இருக்க வேண்டும். இந்த புத்தக திருவிழாவுக்கு என்னை அழைச்சதுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். வழக்கமாக எந்த புத்தக திருவிழாலையும் மார்க்சிஸ்டுகள் மட்டும்தான் பேசுவாங்க, அவங்க கையிலே வச்சுருப்பாங்க. எனக்கு எப்படி கூட்டாங்கன்னே தெரியல, ரொம்ப நாள் அது வேறு. இப்போ மூணு நாளாக மண்டை குழம்பிட்டு இருக்கு. எல்லா ஊர்லேயும் மார்க்சிஸ்ட் கட்சி தான், அவங்க தான் வருவாங்க. அவங்க தலைவர், அவங்க பேச்சாளர் வைக்க கூட்டம் இருக்கோ இல்லையோ அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் அது சிறப்பு. புள்ளி விவரங்களை அவன் பாட்டு சொல்லிகிட்டே இருப்பான். நான் ஒரு தலைவர் புள்ளி விவரம் எப்படி சொல்லுதுன்னு உத்தேசமாக சொல்லிட வேண்டியதான்ட்டாங்க. ஆனால் ஒன்று தான் கரெக்டாக சொன்னேன், நான் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு ரூபா இருபத்தஞ்சி பைசான்னு சொல்லணும், அப்போ தான் அது புள்ளி விவரம். எப்படின்னா ஏமாத்துறாங்க அந்த நாட்டை. எனக்கு நான் வெள்ளையாக இருப்பேன். உங்களுடைய ஒரு கேள்வி, வெள்ளந்தின்னு சொல்லாங்களா தம்பி எல்லாத்தையும்? அவன் ஒரு வெள்ளந்திங்காங்களா, என்ன அர்த்தம்? இன்னசென்ட்னு அதை இங்கிலீஷில் மொழிபெயர்க்கிறான். இல்லை, அவன் வெள்ளத்தையும் தீயையும் போன்றவன். வெள்ளத்துக்கும் தீக்கும் வேறுபாடு கிடையாது. நீங்கள் பெரிய வெள்ளம் வந்தது, ஏசி சண்முகத்தை ஒரு நாற்காலியோட போட்டில் வச்சு கூப்பிட்டு போனானுங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர். அதான் வெள்ளம். தீ வந்துன்னு வைங்க, அதுக்கு ஜனாதிபதி வீடு தெரியாது, முதல் மந்திரி வீடு தெரியாது, எல்லாத்தையும் எரிச்சிடும். வெள்ளமும் தீயும் எப்படி நேர்மையாக வருகிற பொழுது அந்த பகுதியில் எல்லாத்தையும் அழிக்கோ, அந்த மாதிரி இருப்பா. வெள்ளத்தையும் தீயும் போன்றவன், இவன்கிட்ட கள்ளம் கிடையாதுன்னு சொல்ல தான் வெள்ளந்தி.
இது இந்த சினிமா பாட்டுனால பழனி பாரதி ஒன்றும் அதிகாரம் தான், அவன் எப்பவும் கூடும் அதிகாரில். நான் குள்ளமாக இருப்பான், அதான் அகத்திய மாமுனின்னு தான் கூடுவேன். என்ன அகத்திய மாமுனின்னு? ஐயா வெள்ளந்தீனா நான் இதாண்டானே, இதுக்கு தான் ஐயா அவங்கள கூப்பிட்டோம். இப்போ அவனுங்கெல்லாம் என்ன சொல்கிறான் என்கிட்ட, நாங்கள் ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உயிரோடு இருக்க வேண்டாமாங்க. நான் சொன்னேன் உண்மைதான், ஆனால் ஒரு முடிவு இருக்குது. இவங்க எல்லாத்தையுமே சொன்னேன், அது முடிவு இருக்குது, அதை அதை நினச்சிக்கிட்டே வாழுங்க, ஒழுக்கமாக இருக்கணும். யாருக்குமே போகிறோன்னே நினப்பில்லை. கேட்டடா முப்பத்தி ரெண்டு குழாயை சொல்லியிருக்கான் டாக்டரு, அதுக்கு மேலே இன்னொன்று சொருகுங்கானே எப்படியாவது. ஆனால் திருநெல்வேலியில் ஏன் பிடிச்சது தெரியுமா? எங்கள் செல்லையாத்தேவர் பேரன் கொண்டு அவரை சேர்த்துப்பிட்டான் ஆஸ்பத்திரியில். மூணு மாதமாக வச்சுருந்தாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. கடைசியில் டாக்டரில் கூப்பிட்டு மூணு லட்ச ரூபா பில்லு சொல்லிவிட்டு கடவுளை ப்ரே பண்ணிட்டாங்க. அவனுக்கு கோவம் வந்துட்டு அருவாள் எடுத்தான், நீ ப்ரே பண்ணு. யார் டாக்டர்கிட்ட என்ன மூணு மாதமாக வச்சுருந்து இல்லாத ஊசிலாம் போட்டு மூணு லட்ச ரூபாயும் கேட்க ப்ரே பண்ணுமா, நீ ப்ரே பண்ண வேண்டாம், பாடியும் பாடியை கொடுத்துட்டான் உடனே கொண்டு போ. அந்த தீர்ப்பு நல்லா தானே இருக்குது.
ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடிப் பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது.
கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணுங்கண் நோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை முயூவ விளக்க உரை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து அவர் செய்த குற்றத்தை பொறுத்துக் காக்கும் பண்பே சிறந்தது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்மை வருத்தும் இயல்புடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அவர்தம் பிழையை பொறுக்கும் பண்பே சிறந்தது. கலைஞர் விளக்க உரை. அழிக்க நினைத்திடும் இயல்புடையவரிடத்திலும் பொறுமை காட்டுவது மிக உயர்ந்த பண்பாகும்.